பூட்டி கிடந்த வீட்டில் போலீசாருக்கு அதிர்ச்சி, சடலமாக கிடந்த பெண்கள். மாரடைப்பால் ஏற்பட்டுள்ள அதிகளவான மரணங்கள், மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். மத்திய கிழக்கு போர் பதற்றம், இலங்கை இஸ்ரேலுக்கு இடையில் முறுகல் நிலை. காணாமல் போன பெண்கள் இருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் அறுபத்தி ஐந்து மற்றும் எழுபத்தி ஒன்பது வயதுடைய இரண்டு பெண்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த பெண்கள் களுத்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இசுரு உயன பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்தனர். குறித்த வீட்டில் தங்கியிருந்த இரண்டு பெண்கள் கடந்த சில நாட்களாக காணாமல் போயுள்ள நிலையில் நேற்று இரவு இந்த வீட்டை அண்மித்த பகுதியிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக களுத்துறை தெற்கு போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் வீட்டை சோதனையிட முற்பட்ட போது வீட்டின் கதவு பூட்டப்பட்டிருந்தது. இதனையடுத்து வீட்டின் ஜன்னல் வழியாக போலீசார் உள்ளே பார்த்தபோது வீட்டுக்குள் இரண்டு பெண்களின் சடலங்கள் காணப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் களுத்துறை தெற்கு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சமீப காலமாக ஏற்படும் உயிரிழப்புகளுக்கு பிரதான காரணமாக மாரடைப்பு அமைந்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்களுக்கான பணிப்பாளர் அலுவலகத்தின் விசேட வைத்தியர் செரில் பாலசிங்கம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை பொது மருத்துவமனைகளில் பதிவான அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் மாரடைப்பால் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இதயத்திற்கு ரத்தத்தை வழங்கும் இரத்த நாளங்கள் சேதமடைவதால் இந்த நோய் நிலை ஏற்படுகிறது. இதை மாரடைப்பு அல்லது ஹார்ட் அட்டாக் என நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். தொற்றா நோய்களுக்கு பல சிறப்பு ஆபத்து காரணிகள் உள்ளன. முதலாவது ஆரோக்கியமற்ற அதிகப்படியான சர்க்கரை, உப்பு மற்றும் எண்ணெயின் பயன்பாடு, உடல் செயல்பாடு இல்லாமை, புகையிலை மற்றும் மதுபானம் ஆகியவற்றின் பயன்பாடாகும். கையடக்க தொலைபேசிகள் மற்றும் கணனிகளின் அதிகரித்த பாவனையினால் சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் இருவரும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையிலிருந்து விலகியுள்ளனர். குழந்தைகள் ஒரே இடத்தில் அதிக நேரம் செலவழித்து ஆன்லைன் கம்ப்யூட்டர் கேம்களுக்கு அடிமையாகி வருகின்றனர். வீட்டில் வயதான இல்லத்தரசிகள் கூட எப்போதும் டிவி பார்த்து மணிக்கணக்கில் அமர்ந்துதான் இருப்பார்கள். மேலும் வயது வரம்பு இல்லாமல் கையடக்க தொலைபேசிகளுக்கு அடிமையாகி இருப்பது பெரும் சோகம். நாம் முடிந்த போதெல்லாம் நடக்க வேண்டும் என அவர் அறிவுறுத்தியுள்ளார். இஸ்ரேலிலிருந்து இலங்கைக்கான விமானங்களை இஸ்ரேல் ஏர்லைன்ஸ் நிறுத்தியுள்ளதாக விமான நிலைய வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசின் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பின் பின்னர் இஸ்ரேலிலிருந்து தொழிலாளர்களை ஏற்றி செல்வதற்காக வரவிருந்த விமானம் நிறுத்தப்பட்டுள்ளது. ஆர்கியா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான ஐசெட் ஆறு மூன்று ஒன்பது என்ற விமானம் இலங்கையிலிருந்து தொழிலாளர்களை ஏற்றி செல்வதற்காக கட்டுநாயக்காவிற்கு வரவிருந்தது. இஸ்ரேலிலிருந்து சீசல்ஸ் தீவுகளுக்கு செல்லும் இந்த விமானம் இந்தியாவிலிருந்து சிறப்பு பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் பாதுகாப்பு காவலர்களுடன் நாட்டிற்கு வந்து விமான முனையத்தில் சிறப்பு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு விமானத்தில் பயணிகள் ஏற்றப்படுவார்கள். இந்த விமானம் வந்து புறப்படும் வரை எந்த ஒரு அங்கீகரிக்கப்படாத நபரும் அதை அடைய முடியாது. மேலும் அதில் நுழையும் பயணிகள் மேம்பட்ட பாதுகாப்பு அமைப்பு மூலம் திரையிடப்பட வேண்டும். இந்த நடவடிக்கைக்கு இலங்கையில் உள்ள விமான பொறியாளர்களும் இந்த கடுமையான ஆய்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர்.
இஸ்ரேலில் தாதியர் உட்பட வேலைக்கு செல்லும் இலங்கையர்களுக்கு இந்த விமானத்தின் வருகை மிகவும் வசதியாக இருந்த இந்த விமானம் புறப்படும் வரை எந்த ஒரு அங்கீகரிக்கப்படாத நபரும் அதை அடைய முடியாது. மேலும் அதில் நுழையும் பயணிகள் மேம்பட்ட பாதுகாப்பு அமைப்பு மூலம் திரையிடப்பட வேண்டும். இந்த நடவடிக்கைக்கு இலங்கையில் உள்ள விமான பொறியாளர்களும் இந்த கடுமையான ஆய்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இஸ்ரேலில் தாதியர் உட்பட வேலைக்கு செல்லும் இலங்கையர்களுக்கு இந்த விமானத்தின் வருகை மிகவும் வசதியாக இருந்தாலும் விமானங்கள் நிறுத்தப்பட்டதால் ஃப்ளை துபாய் மூலம் இஸ்ரேல் சென்ற நாற்பது பேர் துபாயில் நிற்கதியாகியுள்ளதாக விமான நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். விமான அட்டவணைக்காக இஸ்ரேல் ஐசெட் ஆறு மூன்று ஒன்பது ரக விமானம் நேற்று சீசல் சூடாக இலங்கை திரும்புவதற்கான இலக்கை காட்டிய போதிலும் அது நடக்கவில்லை என விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாசாவின் செவ்வாய் கிரகம் செல்லும் பயணக்குழுவில் இலங்கை பெண் ஒருவரும் இடம் பிடித்துள்ளார். நாசாவின் ஜோன்சன் விண்வெளி மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள செவ்வாய் கிரகத்திற்கான உருவகத்துக்குள் வாழ்தல் மற்றும் பணிகளில் பங்கேற்க ஒரு இலங்கையர் உட்பட நான்கு தன்னார்வலர்களை கொண்ட புதிய குழுவை நாசா தேர்ந்தெடுத்துள்ளது. அதன்படி Jason Lee, Stephanie Navera, Sharif Al Romaithi மற்றும் இலங்கையரான பியூமி விஜயசேகர் ஆகியோர் எதிர்வரும் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை நாசாவின் மனித ஆய்வு ஆராய்ச்சி அமைப்பில் நுழையவுள்ளார்கள். இந்த குழுவினர் நாற்பத்தி ஐந்து நாட்கள் விண்வெளி வீரர்களைப் போல வாழ்ந்து பணிகளில் ஈடுபட்ட பின்னர் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி பூமிக்கு திரும்பும் வகையில் அங்கிருந்து வெளியேறுவார்கள். விண்வெளி வீரர்களை சந்திரன், செவ்வாய் மற்றும் அதற்கு அப்பால் ஆழமான விண்வெளி பயணங்களுக்கு அனுப்புவதற்கு முன்னர் அவர்களை எவ்வாறு தனிமைப்படுத்துதல், அடைப்பு மற்றும் தொலைதூர நிலைமைகளுக்கு மாற்றியமைத்துக் கொள்வது என்பதை ஆய்வு செய்ய நாசா உதவுகின்றது. அதேவேளை குறித்த ஆய்வில் பங்கேற்கும் இலங்கையரான பியூமி விஜயசேகர கலிபோர்னியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கில் உள்ள நாசா அமெஸ் ஆராய்ச்சி மையத்தில் உள்ள கதிர்வீச்சு உயிரியல் இயற்பியல் ஆய்வகத்தில் முதுகலை ஆராய்ச்சி விஞ்ஞானி பட்டம் பெற்றவராவார். அத்துடன் சென்டியாகோவின் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் உயிர் மருத்துவ பொறியியலின் தனது இளங்கலை பட்டத்தையும் பெண்ணில் உள்ள பிட்ஸ்பர்க்கில் உள்ள கர்னகி மெலன் பல்கலைக்கழகத்தில் உயிரியல் மருத்துவ பொறியியல் முதுகலை மற்றும் முனைவர் பட்டங்களையும் பியூமி விஜயசேகர பெற்றுள்ளார்.